கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. கோவையில் கடந்த 9ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவை செங்கோட்டையன் புறக்கணித்திருந்தார். பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லாததால் நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என செங்கோட்டையன் கூறியிருந்தார். இதனால் அதிமுக தொண்டர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் வீட்டுக்கு திடீரென நேற்று முதல் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள வீட்டில் தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் தனியே ஆலோசனை நடத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது வீட்டின் முன்பு ஏராளமான தொண்டர்களும் குவிந்துள்ளதால் பரபரப்பு நிலவியது. ஆனால் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை எதுவும் நடத்தவில்லை என்றும் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க அழைப்பிதழ் கொடுப்பதற்காக நிர்வாகிகள் வீட்டுக்கு வந்ததாகவும் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.